ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேமஸான குட்டி பசங்க கடைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கடையில் வந்து ஃபுல்லாக betta fish தான். இது betta fish கடைன்னு சொல்கிறத விட betta fish கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு betta fish. இது பாருங்கள், ஃபுல் மூணு. ஃபுல் மூணுனா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரெக்கை செம்மையாக இருக்கும். ஃபுல் மூன் எப்படி அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் அது மாதிரி ரெக்கை அழகாக இருக்கும். அதனால தான் அது பேர் ஃபுல் மூன் வச்சுருக்காங்க. ரெக்கை சூப்பராக இருக்கும் இதுக்கு. பாருங்கள் கலர் வெரைட்டி பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். கலர் வெரைட்டிலாம் அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வெரைட்டி இங்கே வச்சுருக்காங்க. செம்ம கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று ரெட் கலரில் இருக்குது, ப்ளூ கலரு, பிளாக் கலரு. உங்கள் பாருங்கள், அவங்க பார்க்கும்போது நான் நேரில் பார்க்கும்போது நம்ம வாங்கி போகலாம்னு நினச்சேன். ஆனால் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக. பாருங்கள், க்ரௌன் டைல் 150 தராங்க. க்ரௌன் டைலில் நம்ம வந்து கிரீடம் பாருங்கள், கிரீடம் அது மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுடைய ரெக்கை இங்கே அழகாக செம்மையாக இருக்குது பாருங்கள், கிரீடம் மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஒரு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த ரெக்கை தனித்தனியாக தெரியும், ஃபுல்லாக இருக்க ஒட்டி சேர்ந்து இருக்காது, தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும் அந்த ரெக்கைங்க. அது மாதிரி க்ரௌன் மாதிரி இருக்கும். அதனால இப்போ க்ரௌன் டைல் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருந்தாலும் ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு மீனும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எந்த கடையில் போனாலும் நம்ம இந்த அளவுக்கு வெரைட்டியாக நம்ம தேடி பார்க்கவே முடியாது. இதில் வந்து லட்சக்கணக்கில் மீன் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடையில் வந்து லட்சக்கணக்கில் மீன் இருக்குது. betta fish மட்டுமே வச்சுருக்காங்க. 80 ரூபாயிலேருந்து நம்ம விலை அதிகமாக கூட வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ரேட்டும் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது, லோ ப்ரைஸ்லையும் இருக்குது. அந்த கடையில் ஸ்டார்டிங் ரேட்லேருந்து உங்களுக்கு இருக்குது. லோ ப்ரைஸில் வாங்கினா வாங்கலாம், ஹை பட்ஜெட் மீனும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கோய் கேலக்ஸி ப்ளக்கார்ட்னு போட்டிருக்கு. 250. பார்த்தீங்கன்னா கோய் கேலக்ஸி ஃபிஷ்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மாதிரி பாடி டைல்லாம் பாருங்க, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். பாடியோட அந்த இதெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் சூப்பராக இருக்கும், டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாக சும்மா சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கடலில் இந்த மீன் betta fish கடலில் வந்து வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்க. இந்த கடலில் இது வந்து கடல்னு சொல்ல முடியாது, கடல் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சும்மா வெரைட்டியாக இருக்குது எல்லாமே. உங்களுக்கு இது மட்டும் இல்லை, ஒன்றும் காட்டுற பாருங்க. வீடியோவில் போக போக உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க, அது நீங்கள் நான் ஏன் கடல்னு சொல்கிறேன்ட்டு. என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் ஒவ்வொரு வெரைட்டியும் செம்மையாக வச்சுருக்காங்க பாருங்க. அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு ஒரு மீனும் செம்ம அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர்லாம் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. பாருங்க, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது நீங்களே சொல்லுவீங்க. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு மீன் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த டம்ளர்லலாம் மீன் வச்சுருக்காங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சின்ன சின்ன கிளாஸ் வருது, தண்ணி டம்ளர் மாதிரி இருக்குல்ல, அதுலேயும் போட்டு இடம் இல்லாமல் சும்மா சூப்பராக வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மீன் வைக்கிறதுக்கு இடம் பத்தலை, அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். செம்மையாக அங்கே பாருங்கள், ஒரு டம்ளர்லேயும் போட்டு எவ்வளோ வச்சுருக்காங்க, எத்தனை மீன் வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள்.
நீ நேரில் வந்து உங்ககிட்ட பேசுனீங்கன்னா விலை கம்மி பண்ணி கூட எடுத்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீ நேரில் வந்து பேசுங்க. நாங்கள் சின்ன வயசில் நிறைய இந்த கொளத்தூர் மீன் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்குவோம். நாங்கள் சொல்கிற ரேட்டை விட ரொம்ப கம்மி பண்ணி தான் தருவாங்க. நேரில் வரவங்க வந்து வாங்கலாம். இல்லை கடைக்கு நான் மொத்தம் வாங்க போகிறன்றவங்களும் வந்து பேசி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். betta fish தான் எனக்கு தேவை, எனக்கு இந்த வெரைட்டி என்ன எந்த கடையில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடைக்கு வரலாம். எல்லா வெரைட்டியுமே இருக்குது, எல்லா ரேஞ்சிலும் இருக்குது, எல்லா ப்ரைஸ்லையும் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வாங்கலாம். பாருங்கள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலரும் அதில் பிளாக்லாம் பார்த்தீங்களா செம்மையாக இருந்தது பாருங்க. பாருங்கள் எவ்வளோ அடிக்க வச்சிருக்காங்க பாருங்கள் இந்த டம்ளரில். நம்மளை வீடியோ எடுத்து கையெல்லாம் வலிக்குது, அந்த அளவுக்கு வெரைட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ லென்த்து பாருங்கள். கேமராவில் பார்க்க சொல்லுங்க ஷார்ட்டாக தெரியும், ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த அத்தனை கலர் ஃபிஷ் பார்க்கும்போது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குது. அந்த கலர்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. அங்கேருந்து போகிறதுக்கு எங்களுக்கு மனசில் இருந்தாலும் நாங்கள் வீடியோ எடுத்திருந்தோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அடிக்க வச்சிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு பாருங்க, இந்த சைடு வரிசை பாருங்க, betta fish பாருங்க, எவ்வளோ பாருங்க, கடல் பாருங்க, betta fish கடல். ஏங்க இங்கே பாருங்க betta fish கடலை, அது மாதிரி இருக்குதுங்க. எங்கள் ஊருக்கு வாங்க கொளத்தூர், எப்படி பாருங்க betta fish கடலை பாருங்க, செம்மையாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு betta fish வாங்கினா குட்டி பசங்க கடைக்கு வாங்க. இது விளம்பரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஓனாக சொல்கிறோம், நம்ம பார்த்து வியந்து போய் சொல்கிறோம் உங்களுக்கு. இது இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட் ஃபிஷ்ஷு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அதில் ரேட் அதிலே போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம வந்து வீட்டில் ஒரு மீன் ரெண்டு மீன் வளர்த்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. எவ்வளோ மீன் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி அவ்வளோ சூப்பராக தண்ணியெல்லாம் கலங்காமல் வச்சுருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே செம்ம கலரு, செம்ம அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. நீங்கள் பாருங்கள் வீடியோவில், அது செம்மையாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஹை பட்ஜெட்டு ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபிஷ்ஷு நேம்லாம் கூட எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும், ரொம்ப தெரியாது. மொத்தத்தில் எனக்கு ஃபைட்டர் ஃபிஷ்ஷு இல்லை betta fish இது ரெண்டு தான் தெரியும். அதுக்கு வெரைட்டி பேர்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் சின்ன வயசில் சின்ன சின்ன சண்டைங்கள்லாம் வச்சு விளையாடுவோம் மீனை வச்சு. பாருங்கள், இதெல்லாம் வந்து 300 350 அந்த மாதிரி ரேஞ்சில் வருது. இதெல்லாம் வந்து அந்த குவாலிட்டி மாற மாற ரேட்டு ஏறுது ஃப்ரெண்ட்ஸ். எதனால் இந்த ரேட்டு விற்கிறாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டு ஹை பட்ஜெட்டாக இருக்குது இந்த மீன்லாம், லோ ப்ரைஸில் எதனால் விற்கிறாங்க அது வந்து தெரியல எனக்கு, எதனால் இந்த ரேஞ்ச் மாறுதுன்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு betta fish யாராவது தேவைப்பட்டதுன்னா இந்த கடையை கான்டாக்ட் பண்ணுங்கள். குட்டி பசங்க கடைக்கு வாங்க. எல்லா வெரைட்டிலையும் மீன் இருக்குது பீட்டா ஃபிஷ்ஷில், வந்து தைரியமாக வாங்கி போகலாம். Thank you friends, thank you.